Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக வழக்கறிஞர் திரு சூரிய வெற்றிகொண்டான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
முதல்வர் MK Stalin அவர்கள் america சென்றதிலிருந்து அந்த முதலீடு குறித்தான விமர்சனங்கள் ஒரு புறம் இருந்தாலும் சிகிச்சைக்கு தான் போயிருக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனமும் தொடர்ந்து இருந்து கொண்டே வந்தது. இன்றைக்கு தேமுதிகவுடைய premalatha Vijayakanth அவர்கள் முதல்வர் வந்து அமெரிக்காவுக்கு போனதற்கான காரணம் என்ன அப்படின்னு வெள்ளை அறிக்கை விடணும், அவங்க வந்து சிகிச்சைக்கு போயிருக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்குது. அதற்காக அவங்க வந்து என்ன முதலீடு ஈர்த்தாங்க, ஏற்கனவே துபாய் போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க, என்ன கம்பெனியை கொண்டு வந்துட்டாங்க, இங்கே எவ்வளோ இளைஞர்களுக்கு வேலையை கொடுத்துட்டாங்க, அதனால் வந்து சிகிச்சைக்கு தான் போனாங்களா இல்லைன்னா முதலீடு ஈர்க்க போனாங்களா, எவ்வளோ முதலீடு ஈர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கை விடணும்னு சொல்லி premalatha Vijayakanth அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய கேள்வியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வெறும் கேள்வியா வேணா பார்க்கலாம் சார், அதுக்கு ஒன்றும் பதிலே இல்லை. ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியறது இல்லை. நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஒரு முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, வெளிநாட்டுல உட்கார்ந்து அரசு பணியில தேக்கம் வரக்கூடாதுன்னு அங்க உட்கார்ந்து ஆன்லைன்ல சைன் பண்ணி இங்க உங்களுக்கு எந்த ஜாபும் வந்து நிக்கல, எல்லாமே பர்ஃபெக்டா போகுது. அரசு நிர்வாகம் அது முறையா எல்லா நிர்வாகமும் கரெக்டா போகுது. பத்தாவதுக்கு அதுக்காக ஒப்பந்தங்கள் போடுற ஒப்பந்தங்களுக்கு உண்டான கையெழுத்து, அங்க ஒப்பந்தத்துக்கு உண்டான அறிக்கையெல்லாம் காலை பத்திரிகையில மாலை பத்திரிகையில ரெண்டு வேளையும் பத்திரிகையில செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த அம்மாவுக்கு படிக்க தெரியலங்கிறதுனால பத்திரிகையில வர செய்தியே படிக்க தெரியலன்னா நாங்க வெள்ளை அறிக்கை கொடுத்தா மட்டும் அந்த அம்மா படிச்சிருமா? நான் கேக்குறேன், அந்த அம்மா என்ன படிச்சிருக்குன்னு முதல்ல சர்டிபிகேட்டை எங்களுக்கு ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. வேணா அதுக்கு அப்புறம் வேணா ஒரு நல்ல முடிவு எடுப்போம். யாரு எது கேட்டாலும் உடனே அரசியலுக்கு வந்து உட்கார்ந்துட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லு, வெளிநாட்டுக்கு எதுக்கு போயிருக்காரு, வைத்தியம் பண்ண போயிருக்காருன்னா அங்க போய் தலை வலிக்குது, காது வலிக்குது, மூக்கு வலிக்குது, குளிர் தாங்கல, ஒரு ஃபீவர் வருதுன்னா எப்படி பிரேமலதாவுக்கு மெசேஜ் அனுப்பி தமிழ்நாட்டுல இருந்து ரெண்டு டாக்டரை அனுப்பி வைத்தியம் பண்ணுமாமா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். அங்க அவர் போயிருக்காரு முதல்வர், கூட 4 அதிகாரி போயிருக்காங்க, கூட 2 நிர்வாகம் இருக்கு, டெய்லி சைன் பண்றதுக்கு உண்டான மூவ்மெண்ட்ஸ் இருக்கு, தொழிலதிபர்களோட முதலீட்டாளர்களோட சந்திக்கிறார், கையெழுத்து போடுறாங்க, கையெழுத்து இங்க வருது, தினமும் அறிக்கையில வருது. அதெல்லாம் விட்டுட்டு உடல்நிலை சரியில்லையா அதுக்குதான் அங்க போயிருக்காரான்னு கேள்வி கேட்டா ரைட், அங்க போனதுக்கு அப்புறம் உடல்நிலை சரியா இருக்கா இல்லையான்னு அவர் சைக்கிள் ஓட்டுறதுல இருந்து அம்மாவை தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு, இந்த அம்மா அங்க போய் உட்கார்ந்து இருக்க முதல்வர் உடல்நிலை குறித்து வெள்ளை அறிக்கை கேக்குது. நாங்க இந்த விஜயகாந்த் கட்சியில இருக்க அத்தனை தொண்டனும் கேக்குறான், விஜயகாந்தை ஏன் வெளிநாடு கூட்டு போல, அந்த அம்மா எப்படி அந்த ஆளு கை காலெல்லாம் நடுங்குற நேரத்துல கூட அந்த விஜயகாந்தை புடிச்சிட்டு வந்து மேடையில உட்கார வச்சு உடனடியா இந்த அம்மா பொதுச்செயலாளர் பதவியை ஏன் வாங்குச்சு? எதுக்கு எல்லா பத்திரத்திலையும் கையெழுத்து வாங்குச்சு? அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இந்த விஜயகாந்தோட மரணம் குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிடுவாரா premalatha? இது எப்படி இருக்கு? என்ன கேட்டா இதான் நியாயமா இருக்கு. இந்த நியாயமான கேள்விக்கு premalatha பதில் சொல்லணும். நான் கேட்கிறேன், ஏன் விஜயகாந்த சிகிச்சைக்காக வெளிநாடு கூட்டிட்டு போல? வெளிநாடு முதலீட்டாளர்கள் ஈர்ப்புக்கு போன முதலமைச்சரை நீங்க வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு premalatha கேட்டா அது பரவாயில்ல, அது சகோதரிக்கு நான் மகிழ்ச்சியா வாழ்த்து சொல்றேன். ஆனா நான் கேட்கறது விஜயகாந்தோட மரணம் குறித்து அந்த மரணத்திற்கான வெள்ளை அறிக்கையை விஜயகாந்த ஒய்ஃப் வெளியிடுவாங்க, ஏன் வெளிநாடு கூட்டிட்டு போல? அதுக்கு என்ன காரணம்? கூட்டிட்டு போயிருந்தா காப்பாத்திருக்கலாம்ல. அதுவே இப்ப எங்களுக்கு எல்லாம் சந்தேகமா இருக்கே. இப்ப வெள்ளை அறிக்கை யாரை கேட்டு வாங்குறது? அட்லீஸ்ட் வெள்ளை அறிக்கை கேட்கலாம் பரவாயில்ல, கருப்பானாலும் ஒரு அறிக்கையை விட சொல்லுங்க, அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கலாம். அவங்களாம் அரசியல்வாதி இல்ல, சும்மா ஏதோ அவர் பாவம் உள்ள வந்தாரு, ஒரு சர்வீஸ் பண்ணாரு, தொண்டர்களை வச்சிருந்தாரு, கட்சி நடத்தினாரு, போச்சு. உடனே அவர் போயிட்டாருன்னா, ஒரு விஜயகாந்த் சர்வீஸ் பண்ணிட்டு அவர் போயிட்டாருன்னா, விஜயகாந்த் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த premalathaலாம் இங்க அரசியலுக்கு வந்து நான் தான் அடுத்த தலைவர்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்? இது நீங்களே முடிவெடுங்க சார். ராஜா சொல்லுவாங்களா, ராஜா குதிரையில வந்தாருன்னா உடனே வெளில நிக்கிற அத்தனை பேரும் சல்யூட் அடிப்பான். போய் ராஜா இறங்கிட்டு குதிரை வெளியில வந்தாலும் குதிரைக்கும் சல்யூட் அடிப்பான். அந்த மாதிரி இப்பெல்லாம் அந்த காலம் இல்லை சார். இப்பெல்லாம் ராஜா குதிரையில இல்லைன்னா குதிரையை அடிச்சு துரத்துறான்றான். நான் அதே மாதிரி காலம். அதனால விஜயகாந்துக்கு உண்டான மரியாதை, விஜயகாந்துக்கு உண்டான அரசியல் பக்குவம், விஜயகாந்துக்கு உண்டான அரசியல் சர்வீஸ், அது அத்தனையும் விஜயகாந்த் பொண்டாட்டிக்கு கொடுக்குன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது சார். அந்த தொண்டர்களுக்கு நான் சொல்றேன், இது கூட விஜயகாந்த் பொண்டாட்டி கேள்வி கேட்குதுன்னா பதில் சொல்லல, அதை நான் ஒரு அரசியல்வாதியா பார்க்கல. ஆனா அந்த கட்சியில இருக்க தொண்டர்களுக்கு நான் சொல்ற அட்வைஸ், தயவு செய்து புரிஞ்சுக்கோ. நீ விஜயகாந்த் சர்வீஸ் பண்ணாருங்கிறதுக்காக தான் விஜயகாந்த் பின்னால போன. விஜயகாந்த் நல்லா நடிக்கிறார், விஜயகாந்த் பொது கருத்து சொல்றார், விஜயகாந்த் நல்ல நேர்மையா இருப்பாரு, அவர் ஊழலுக்கு எதிராக ஒரு மாநாடு நடத்தினாரு, நீதி நேர்மையை நிலைநாட்டுவாருன்னு ஒரு நம்பிக்கையில போனேன். ஆனா அதுக்கப்புறம் விஜயகாந்துக்கு பின்னால விஜயகாந்த் பொண்டாட்டி அதெல்லாம் செய்வாங்கன்னு அப்படி போய் எதை வச்சு ரசிச்சு நிக்கிறது, அது ரொம்ப தவறான ஒண்ணு. அதுக்கெல்லாம் விட்டுருங்க, தூக்கி மூலையில போடுங்க. அதெல்லாம் சீசன் அரசியல்வாதி. அது கட்சி வச்சிருக்கிறது அந்த எலெக்ஷன் கூட்டணியின் போது கமிஷன் ஏஜெண்டா வசூல் பண்றதுக்கு.
தொடர்ந்து ஏற்கனவே Premalatha அவங்க சொல்லியிருந்தாங்க, முதல்வர் அவர்களுக்கு கையெல்லாம் ஆடுது, அவர் மறைக்கிறதுக்காக பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுருக்கிறாரு, அதனால தான் அந்த உடல் நடுக்கம். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அதாவது முதலமைச்சருடைய உடல்நலம் நல்லா இருந்தால் தான் அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பேசியிருந்தாங்க. தொடர்ச்சியாக முதல்வர் அவர்களுடைய அந்த உடல்நிலை குறித்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல.
எங்க இதை நான் உங்ககிட்டயே இந்த நியாயத்தை நான் உங்ககிட்டயே வைக்கிறேன், நீங்களே எனக்கு பதில் சொல்லுங்க. ஒரு முதல்வர் குறித்து அக்கறையோட விசாரிக்கணும்னா விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாத போது தமிழக முதல்வர் நேரா அந்த அம்மாவோட வீட்டுக்கு போனார், விஜயகாந்தை பார்த்தாரு, விஜயகாந்த் கிட்ட பேசினாரு, அந்த அம்மாட்ட விசாரிச்சாரு. ஏம்மா இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லையா, எங்கேயாவது வெளிநாடு கூட்டு போறீங்களா, ட்ரீட்மெண்ட் வேணுமா, இல்ல அரசு ஏதேனும் உதவி செய்யணுமா, இல்ல நாங்க ஏதாவது உங்களுக்கு செய்யணுமா, ஒரு நல்ல தலைவருமா, அவரை நாங்க இழக்க விரும்பலாமான்னு இவர் வந்து அந்த அம்மாட்ட பேசினாரு. அது வந்து மரியாதையா? இல்ல முதல்வர் வெளிநாடு போயிருக்கும் போது இந்த அம்மா இங்க உட்காந்துட்டு அவருக்கு கை நடுங்குதுன்னா என்னெல்லாம் நடுங்குதுன்னு இந்த அம்மா கேட்டுதான் நாங்க தெரிஞ்சுக்கணுமா? இப்படி ஒரு கேள்வி நாங்க கேட்கலாமா? இல்ல இது அந்த இதெல்லாம் நியாயமா? அது அவருக்கு கை நடுங்குது கால் நடுங்குது அப்படின்லாம் இதெல்லாம் ஒரு தலைவி பேசுற பேச்சாது? இல்ல விஜயகாந்த் ஒய்ஃப் இப்படிதான் பேசுமா? என்னங்க இதெல்லாம் அரசியல், நாகரிக அரசியல் இது? நான் தெரியாம தான் கேட்கிறேன். அவருக்கு கை நடுங்குது, கால் நடுங்குது, அப்புறம் இன்னும் என்னென்னலாம் நடுங்குது, அதெல்லாம் அந்த அம்மா ஒரு அறிக்கையா வெளியிட சொல்லுங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து நாங்க பதில் சொல்றோம். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு முட்டாள்தனமான கேள்வி, அதை ஒதுக்கிருங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு. அதாவது மது வந்து அதிகமாகிடுச்சு, அதை ஏற்கனவே திமுக வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க படிப்படியாக குறைப்போம்னு. இப்போ அந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுக்குறாரு, அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. சாதி மத கட்சிகளோடு நாங்கள் பயணிக்க மாட்டோம், ஆனால் மக்களுக்காக எந்த கட்சிகளோடும் இணைந்து பயணிக்க தயார் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. இது வந்து ஏற்கனவே திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல thirumavalavan அவர்கள் அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்தது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இனிமேலாவது எடப்பாடிக்கு அறிவு இருக்கான்னு செக் பண்றாரோ என்னவோன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இத திறந்ததே edappadi தாங்க. அந்த கொரோனா காலத்துல வந்து எல்லாரும் உயிரை கையில பிடிச்சிட்டு 8 மாசம் குடிக்கிறத நிறுத்திட்டு அவன் அவன் உயிர் பொழைச்சா போறோம்னு ஒழுங்கா திருந்தி அமைதியா இருந்தாங்க. அந்த நேரத்துல அங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவரா இருக்க இன்றைய முதல்வர் வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டு கூட கொடி பிடிச்சிக்கிட்டு ஓபன் பண்ணாதீங்க, தயவு செய்து நிறுத்துங்கன்னு எல்லாரும் கேட்டோம். அதுக்கு பின்னால இவரு அதை ஏதோ அங்க கேட்டு ஆர்டர் வாங்கி இங்க கேட்டு ஆர்டர் வாங்கி உடனே கோட்டர் குடிச்சா கொரோனா போடுன்னு சொன்ன அறிவாளி edappadi. ஒருவேளை அந்த எடப்பாடிக்கு இப்ப இனிமே அறிவு இருக்கான்னு செக் பண்றாரோ அண்ணன் திருமான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஒருவேளை அவர் வந்து ஜனநாயக ரீதியா நாங்க இந்த இப்ப நடக்கிறது சுதந்திர போர் மாதிரி இது போதை ஒழிப்பு போருங்கிறதுனால ஒருவேளை edappadi மாதிரி ஆளு திரும்பியும் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிடக்கூடாதுங்கிறதுனால வாங்க எல்லாரும் சேர்ந்து வாங்க மதுவை எதிர்த்து போராடுவோம்னா, இப்ப திமுகவும் மது ஒழிப்பு கொள்கையை விடலைங்க. திமுகவும் மது விலக்க நாங்க நிறைவேற்றுவோம் தான் சொல்றோம். அதுக்கு உண்டான நடைமுறையில கடைகளை எண்ணிக்கையின் குறைச்சிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அது தமிழக முதல்வர் தெளிவா சொல்றாரு. அதனால அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. அவர் அழைப்பு கொடுத்தா edappadi அவரு வேணா வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி திமுகவுக்கும் அழைப்பு இருக்கு, எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுக்குறாரு. எல்லாரோட கொள்கையும் அது ஒண்ணுதான். ஏன் எடப்பாடியை பத்தி நீங்க இந்த கேள்வி கேட்கறீங்கன்னா, எடப்பாடிக்கு அதை மூடு மூடுன்னு சொல்லும் போது திறந்து வச்ச பெருமை எடப்பாடிக்கு உண்டு. அதனால அவருக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுனால எடப்பாடியை அவர் ஸ்பெசிபிக்கா கூப்பிட்டுருக்கலாம். என்னோட பார்வை இது.
edappadi இல்லை, நேற்று edappadi Palaniswami அவர்கள் சொல்லியிருந்தாரு, 2026 ஒரு புதிய அணி உருவாகும், நாங்கள் ஒரு புதிய அணியை கட்டமைப்போம், கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை பிடிக்கும்னு ரொம்ப உறுதியாக சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மறுநாளே thirumavalavan அவர்கள் வந்து அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்குறாருல, இங்கே தானே ஒரு குழப்பம் ஏற்படுது.
நீங்க அப்படி பார்க்க வேண்டாங்க. நாங்க என்ன சொல்றோம், போற யாரும் சொல்லிட்டு போறது இல்லைங்க. அதே நேரம் வர்ற எல்லாரும் அந்த கட்சியில இருந்து சொல்லிட்டு திரும்பி வெளில வர்றது இல்லைங்க. அத மாதிரி இங்க வந்து இது வந்து அண்ணன் திருமா மேல எல்லாரும் இதே மாதிரியே பல மாதிரி அவர் ஒரு எஸ்பி எதிர்த்து போறாருன்னா உடனே அங்க அந்த ஊர்ல ஒரு பிரச்சனை, திமுகவோட கூட்டணி, அதனால நாங்க அதை எதிர்த்து வாயே திறக்க மாட்டோம்னு இருந்தா அது அரசியல் கட்சி கிடையாதுங்க. திமுகவோட கூட்டணியில இருக்கோங்கிறதுனால அத்தனை கட்சி கட்சியை கழிச்சிட்டு திமுகவோட வந்து சேர்ந்துடலைங்க. இது கொள்கையான கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி. யாரெல்லாம் அந்த சாதி ஆதிக்கத்துக்கு எதிரா, மத ஆதிக்கத்துக்கு எதிரா, மொழி ஆதிக்கத்துக்கு எதிரா, அதாவது தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கிறதுக்கு எதிரா செயல்படுறாங்களோ அவங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து அந்த ஒரு சூழலை உருவாக்கி அந்த மாதிரி ஒரு சமூக விரோத கும்பலுக்கு எதிராக கூடின கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்படிதான் இந்த கூட்டணியை ஃபார்ம் ஆச்சு. அதனால இது இந்த கூட்டணிக்கு பேரே சமூக நீதி கூட்டணி தான். அல்ல இந்த கூட்டணியை விட்டு வெளியில போனா அவருக்கு எங்கெல்லாம் அநீதி வருதோ அந்த அநீதியை ஆதரிச்சு அவர் போற மாதிரி அந்த கட்சி தொண்டர்களும் பல பேர் கேள்வி கேட்பான், நாட்டிலையும் பல பேர் கேள்வி கேட்பான். அப்படியே அதை ஒருவேளை bjpயை விட்டு edappadi வெளியில வந்துட்டாரு, அதனால பாசிசத்துக்கு எதிராக அவர் வெளியில வந்துட்டாருன்னா பண்ண பாவத்துக்கு பரிகாரம் கேட்கிற மாதிரி ஒரு சுயநலத்துக்காக edappadi தான் கட்சி ஆட்சியை காப்பாத்திக்கணும், சொத்தை காப்பாத்திக்கணும், தன்னோட கொடநாடு கொலகேசில இருந்து தன்னை காப்பாத்திக்கணும், இது எல்லாம் காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக bjpயோட கூட்டணியில இருக்கும்போது மாநிலத்துக்கு எதிராக வந்த கொள்கை அத்தனை கொள்கைக்கும் நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். அதனால அந்த பாவ மன்னிப்பை இப்ப வெளியில வந்து கேட்கிறேன், கூட்டணி தர்மத்துக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டினேன், இப்ப நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு இப்படி ஒரு சுயநலத்துக்காக கொள்கையையும் கட்சியையும் நாட்டையும் கொண்டு அடமானம் வச்ச edappadi கூட போய் நல்ல உணர்வாளர் அண்ணன் திருமா. அவரெல்லாம் நீங்க தயவு செய்து எடப்பாடியோட போவாரு அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. மாதிரி ஆட்களை முடியாது.
ஜெயக்குமார் சொல்றாருல,
ஜெயக்குமாரை கொடுங்க, ஜெயக்குமார்லாம் அதனால அது
பாராட்டுறாரு திருமாவளவன் அவரை. கூட்டணியில் இருந்தாலுமே திமுகவுடைய தவற கரெக்டாக அட்ரஸ் பண்றாரு, கூட்டணியில இருந்துட்டே போராடுறாரு, திருமாவளவனை நான் பாராட்டுறேங்கிறாரு.
ஏங்க நாங்களே வந்து இப்ப காங்கிரஸா இருக்கட்டும் கம்யூனிஸ்டா இருக்கட்டும் எந்த பாலிசி பிடிக்குது பிடிக்கலங்கிறது வேறங்க. அரசுல வந்து இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் சட்டம் ஒழுங்குல பிரச்சனை, காவல்துறை அதிகாரி நடவடிக்கை உடனே எடுக்கணும்னு சொன்னா உடனடியா நீதிமன்றமும் அதை தாண்டி அரசும் உடனடியா நடவடிக்கை எடுக்கும். நீங்க வந்து எஃப்ஐஆரே போட மாட்டேன்னு சொன்ன edappadi அப்ப மோனை உள்ள பிடிச்சி போட்டு லத்திய எங்கெல்லாம் வச்சிருந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி சூழல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்கேயும் நடக்கலைங்க. ஆனா அங்கங்க ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னா உடனடியா அரசு தலையிட்டு அந்த எஸ்பியை மாத்துது, நடவடிக்கை எடுக்குது. இதெல்லாம் வந்து கூட்டணி கட்சியில இருக்கிற அத்தனை தலைவர்களுமே குரல் கொடுப்பாங்க தான். அதுக்காக இப்ப தொழிலாளர்கள் பிரச்சனை வந்தா கம்யூனிஸ்ட் குரல் கொடுக்காதா? குரல் கொடுக்கும். உடனடியா அதுக்கு முதல்வர் செவி சாய்ப்பார், நிறைவேற்றி தருவார். நான் என்ன கேட்கிறேன், edappadi முதலமைச்சரா இருக்கும்போது திருமா போரா இல்லையா, அல்லது கம்யூனிஸ்ட் போரா இல்லையா, திமுக போரா இல்லையா? எல்லாரும் தான் போராடுறோம். அப்ப அத்தனை கட்சியும் தான் போராடணும். ஆனா போராட்டத்துக்கு ஒரு தீர்வு வந்துதான்னா edappadi கிட்ட அந்த தீர்வு கிடையாது. காரணம், அது சமூக விரோத கும்பல், அது வந்து மத சாயம் உள்ள கும்பல். ஆனா இன்னைக்கு அது மாதிரி கிடையாது. முதல்வர் இருக்காருன்னா அவர் ஆட்சி அதிகாரத்துல இருக்கார். ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்ட அதிகாரிகளை முறையா நல்ல நாட்டுக்கு நல்ல தீர்மானங்களை போட்டு அதுக்கு ஆளுநர் எதிர்ப்பு தெரிவிச்சா ஆளுநரை எதிர்த்தே போராடுற இடத்துலதான் இன்னைக்கு ஆளுங்கட்சியே இருக்கு. நாங்களே ஆளுங்கட்சி, ஆளுநரை எதிர்த்து தான் போராட்டம் நடத்துறோம். அப்ப என்ன, நீங்களே ஆளுங்கட்சி, நீங்களே எதிர்த்து போராடலாமா? இப்படி ஒரு கேள்வி கேட்பீங்க. அப்ப நாங்களே எதிர்த்து போராட்டம் நடத்தும் போது எங்க இந்த ஆட்சியை எதிர்த்து கூட்டணி கட்சியில இருக்கவங்க போராட்டம் நடத்தினா அதை எப்படி நாங்க தப்புன்னு சொல்லுவோம்? நாங்க அதை வரவேற்கிறோம். அது அவங்களோட ஜனநாயக கடமை. அந்த கடமையை அவங்க ஒழுங்கா செய்யட்டும். நாங்க அதை வரவேற்கிறோம். அரசு தன் கடமையை அது ஒழுங்கா செய்யும். அதுக்காக நீங்க கூட எல்லாம் சேர்த்து பாவம் அண்ணன் திருமாவை கொச்சைப்படுத்தாதீங்க. அவங்க எல்லாம் கொள்கை விரோத கும்பல்.
ஓகே சார், இறுதியாக திமுக ஒரு பாசிச ஆட்சி நடத்துது. அதாவது பள்ளிகளில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினா அவரை நீங்கள் வலுக்கட்டாயமாக கைது பண்ணுறீங்க, இரவோடு இரவாக வீட்டுக்கு சொல்லாமல் 6 மணி நேரம் எங்கே இருக்கிறாருன்னு தெரியாமல் கைது பண்ணி 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணி 5 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கொடுப்பதற்கு இந்த அரசு முனைப்பு காட்டுது. இது ஒரு பாசிச அரசு, ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல அந்த மகாவிஷ்ணு விஷயத்தில், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரிங்க, நீங்க இதெல்லாம் பேசுறீங்களேங்க, அங்க அந்த புகார் கொடுத்த ஒரு மாற்றுத்திறனாளியோட மனசாட்சியா ஏன் நீங்க எல்லாம் இருக்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க, அந்த மாற்றுத்திறனாளியுடைய நிலைப்பாடு தெரிஞ்சு நீ குருடனா பிறந்தது போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் அப்படின்னு சொன்னா அது பேரு மனிதாபிமானமாங்க? அது பேர் இவெல்லாம் மனுஷனாங்க? இவெல்லாம் காலி பைய, அயோக்கிய பைய, சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு நாட்டுல கொள்ளடிக்கிறவன், வசூல் பண்றவன், இலவசமா பிரச்சாரம் பண்ற உள்ள வந்திருக்காரு. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அங்க போய் பிள்ளைகள்கிட்ட போய் மூட நம்பிக்கையில நீ கடவுளை கும்பிட்டாதான் நீ வாழுவ, கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் கடவுள், சிவப்பா இருக்கிறவனுக்கு காரணம் கடவுள்னா அப்ப ஏங்க சுனாமி வர்றதுக்கு காரணம் கடவுள்னு சொல்லிட்டு போனானா சொல்லுங்க? இந்த நாட்டுல வறுமை திண்டாடுறதுக்கு காரணம் கடவுள்னு சொன்னானா? அதெல்லாம் எவன் பண்ண பாவம்? இவனை மாதிரி புரோக்கரும் புறம்போக்கு பொருளும் பண்ண பாவம் தாங்க அதெல்லாம். அதனால அவன் மகாவிஷ்ணு வந்து இப்ப அழகா அருமையா இந்த ஆளு என்ன சொன்னான், ஒரு பாதி பேர் பிஜேபியில இருக்கவன் நியாயப்படுத்துறான். என்ன நியாயப்படுத்துறான்? இல்லைங்க, அவனுக்கு வாழ்க்கையில வந்து நன்மை தீமை தெரிஞ்சாதான், நீ கெட்டவனா மாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு இதை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு பேசினான். ரைட்டுப்பா, கெட்டவன்லாம் பள்ளிக்கூடத்துல இல்ல, கெட்டவன்லாம் ஜெயில இருக்கான். அதாவது நீ போய் ஜெயில உட்கார்ந்து அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு முடிஞ்சா அவனை திருத்திட்டு வெளில வாடா லூசு பையலன்னு அரசாங்கம் அருமையா ஐடியா கொடுத்து மகாவிஷ்ணுவோட சர்வீஸை நாங்கள் பாராட்டுகிறோம். அதனால அவன் செய்ய வேண்டிய சேவை ஜெயில தான். அங்க இருக்கிறவனை போய் திருத்த சொல்லுங்க, அங்க போய் உட்கார்ந்து எல்லாத்தையும் சரி பண்ண சொல்லுங்க. முடிச்சிட்டு வந்த பிறகு, பெயில வந்த பிறகு ஜட்ஜஸ்ங்க முடிவு பண்ணிருக்காங்க, இவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா உட்கார வச்சு அங்க இருக்க நோயாளிகளுக்கெல்லாம் இவரு எதை வேணாலும் ஓதட்டும், ஒண்ணு மந்திரம் ஓதட்டும், பாத்தியா ஓதட்டும், இல்ல ஏதோ இதெல்லாம் தீர்த்தெல்லாம் கொடுப்பீங்களே, எதை வேணாலும் கொடுக்கட்டும், அந்த மாதிரி சர்வீஸ் பண்ண விடுவோம். நாங்க அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படல. அந்த ஆள் தப்பு பண்ணா அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குது. எங்களுக்கு ஒன்றும் அந்த ஆள் ஒன்றும் பெரிய அந்த விரோதி இந்த விரோதி எல்லாம் இல்லைங்க. நாங்க மோடியே பார்த்துட்டோம். இந்த மாதிரி சில்லற கேடிக்கெல்லாம் நாங்க யோசிக்கிற ஆள் இல்லை. அதெல்லாம் தூக்கி மூலையில போடுங்க. அவனுக்கு இப்ப உரிய வேலையை கொடுத்துருக்கோம், ஜெயில போய் சர்வீஸ் பண்ணட்டும்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி சார்.